டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாட்டிலே ஒரு இளவரசன். அந்த இளவரசன் வாள் வீசுவதிலே மிக வல்லவன். அந்த நாட்டிலே அவனது தந்தையின் ஆட்சியிலே பணிபுரிகின்ற தளபதிகள், படை வீரர்கள் எல்லோரையும் விட இவன் மிக சிறப்பாக வாள் வீசுவான். அவனது அந்த வாழ்வீச்சு அந்த நாட்டையும் தாண்டி வேறு பல நாடுகளில் உள்ளவர்களுக்கும் தெரியும். அத்தனை திறமையாக வாழ் வீசக்கூடிய ஒரு இளவரசன். இந்த இளவரசன் தான் ஒரு திறமையானவன் என்று தலைக்கணம் கொள்ளாமல் ஒவ்வொரு நாளும் வாழ்வீச்சு பயிற்சியிலே ஈடுபடுவதும் உண்டு. ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் வாழ்வீச்சு பயிற்சியிலே இவள் ஈடுபடுவது உண்டு. இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் இந்த இளவரசன் தூங்குகின்ற அந்த அறைக்குள்ளே ஒரு எலி ஒன்றை காண்கின்றான். கண்டதும் இவன் உடனே தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு தன்னுடைய வாளினால் அந்த எலியை கொன்றுவிடும் நோக்குடன் அந்த எலியை நோக்கி அந்த வாளை வீசுகின்றான். இப்பொழுது அந்த எலி அவனது வாள்வீச்சிலிருந்து தப்பி இன்னொரு இடத்துக்கு தாவி ஓடுகின்றது. இவன் மீண்டும் அதை துரத்தி சென்று தன்னுடைய வாளினால் அந்த எலியை வெட்டுவதற்கு முயல்கின்றான். இந்த எலி இப்பொழுதும் தப்பிவிட்டது. மூன்றாவது முறையாகவும் அந்த இளவரசன் முயற்சி செய்யும் பொழுது இந்த எலி அந்த அறைக்குள்ளே இருந்த ஒரு சிறிய ஒரு பொந்துக்குள் நுழைந்து விட்டது. இப்பொழுது இளவரசன் தன்னுடைய வாளை அந்த பொந்துக்குள்ளே செலுத்தி அந்த எலியை பிடிப்பதற்கு முயற்சி செய்கின்றான். முயற்சி செய்ய முடியவில்லை. முயற்சி செய்தும் அவனால் அந்த எலியை பிடிக்க முடியவில்லை. இந்த நேரம் பார்த்து அந்த இடத்திலே அந்த அறைக்கு அவனது தந்தை அந்த மன்னன் வருகின்றார். வந்ததும் தன்னுடைய மகனை பார்த்து கேட்கின்றார், மகனே, நீ ஒரு பெரிய இளவரசன், அந்த பொந்துக்குள் உன்னுடைய வாளை விட்டு என்ன தேடிக்கொண்டு இருக்கின்றாய்? உடனே அவன் சொல்லுகின்றான், அப்பா, நான் வாழ்வீச்சிலே மிகவும் வல்லவன் என்பது இந்த நாடறிந்த விடயம். இன்று ஒரு எலி இந்த அறைக்குள் வந்தது. நான் 3 முறை வாழ் வீசியும் அந்த எலியை என்னால் கொல்ல முடியவில்லை. அது அந்த பொந்துக்குள் நுழைந்து விட்டது. அதனை பிடிப்பதற்குத்தான் நான் முயற்சி செய்கின்றேன் என்று சொல்கின்றார். சொன்னதும் அந்த மன்னன் அவனது தந்தை சிரித்துக் கொண்டே சொல்கின்றார், எலியை கொல்வதற்கு நீ வாள் வீச வழிக்கிட்டது முதலில் உன்னுடைய தவறு. எலி என்பது ஒரு சிறிய பிராணி, நீ ஒரு இளவரசன், ஒரு வாழ்வீச்சில் வெல்லவன், உன்னுடைய வாள் இந்த எலியை கொல்வதற்கு தேவையில்லை. அரண்மனையிலே இருக்கின்ற ஒரு பூனை போதுமானது. இந்த எலியை பிடிப்பதற்கு அரண்மனையில் இருக்கின்ற ஒரு பூனையே போதுமானது. இன்னும் சிறிது நேரத்திலே நான் இந்த எலியை பிடித்து காட்டுகின்றேன் பார் என்று சொல்லிவிட்டு ஒரு படை வீரனை அழைத்து அரண்மனையிலே நிற்கின்ற ஒரு பூனையை கொண்டு வா என்று மன்னன் சொல்கின்றார். படை வீரன் உடனே ஒரு பூனையை கொண்டு வருகின்றார். அது மிக கொழுத்த பருத்த பூனையாக இருக்கின்றது. இப்பொழுது அந்த எலி நுழைந்த பொந்து கரையிலே அந்த பூனையை விட்டுவிட்டு இவர்கள் காத்திருக்கிறார்கள். பூனைக்கு எலியின் மனம் தெரியும், உடனே பூனை எலியை பிடிக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான். ஆனால் இந்த பூனையோ அந்த எலியை பிடிக்கவில்லை. ஒரு சோம்பேறித்தனமாக அது பேசாமல் அங்கே நிற்கின்றது. இப்பொழுது மன்னனுக்கும் யோசனையாக இருக்கின்றது, இது என்ன, இந்த பூனை எலியை பிடிக்கவில்லை என்று சொல்லி. இந்த நேரத்திலே மந்திரி அங்கே வருகின்றார். அந்த மன்னனின் மந்திரி அங்கே வந்ததும் அங்கே நடந்த சம்பவங்களை இளவரசனும் மன்னனும் அந்த மந்திரிக்கு சொல்கிறார்கள். சொன்னதும் அந்த மந்திரி சொல்கின்றார், எங்கள் நாட்டின் பூனைகள் மிகவும் சோம்பேறிகள், அயல் நாட்டிலே இருக்கின்ற பூனைகள் மிகவும் உற்சாகமானவை. அந்த நாட்டிலிருந்து நாங்கள் ஒரு பூனையை வருவித்தால் இந்த எலியை இலகுவாக பிடித்து விடலாம் என்று சொல்லி மன்னன் உடனே சரி என்று சொல்லி ஒரு குதிரை வீரனை அயல் நாட்டுக்கு அனுப்புகின்றான். அங்கே இருந்து ஒரு நல்ல பூனையை கொண்டு வரும்படி அயல் நாட்டு வீரன், இந்த வீரன் அயல் நாட்டுக்கு சென்று ஒரு பூனையை பிடித்து கொண்டு வருகின்றான். வந்தால் அந்த பூனையும் கொஞ்சம் கொழுத்த அந்த அயல் நாட்டு மன்னனின் அரண்மனையில் வளர்ந்த பூனை தான். அந்த பூனையை கொண்டு வந்து இவர்கள் இந்த பொந்தின் அருகிலே விடுகிறார்கள். அந்த பூனையும் அந்த எலியை பிடிப்பதாக இல்லை, ஒரு சோம்பேறித்தனமாக நிற்கின்றது. இப்பொழுது இளவரசன், மன்னன், மந்திரி எல்லோரும் யோசித்தபடி நிற்கும் பொழுது அந்த வாயிலிலே காவல் நின்ற ஒரு படை வீரன் மெதுவாக உள்ளே எட்டி பார்க்கின்றார். மன்னன், நான் என்று சொல்வேன் கேட்பீர்களா என்று சொல்லி கேட்கின்றான். மன்னன் சொல்லு என்பது போல பார்க்கின்றான். என்னுடைய வீட்டிலே ஒரு பூனை இருக்கின்றது, அந்த பூனை நிச்சயமாக இந்த எலியை பிடிக்கும், நான் போய் அந்த பூனையை கொண்டு வரவா என்று சொல்லி கேட்கின்றான். மன்னனுக்கு கோபம் வருகின்றது. என்னுடைய அரண்மனையிலே வளர்கின்ற இந்த ஆரோக்கியமான பூனை அந்த எலியை பிடிக்கவில்லை, பக்கத்து நாட்டு மன்னனின் அரண்மனையில் வளர்கின்ற இந்த பூனை எலியை பிடிக்கவில்லை, நீ ஒரு சாதாரண படை வீரனின் வீட்டு பூனை இந்த எலியை பிடித்து விடுமா என்று கோபப்படுகின்றார். உடனே இந்த இளவரசன் தன்னுடைய தந்தையை நிறுத்தி அந்த படை வீரனை பார்த்து சொல்கின்றான், நீ சென்று உன்னுடைய பூனையை கொண்டு வா என்று சொல்லி. இப்பொழுது அந்த படை வீரன் தன்னுடைய பூனையை கொண்டு வருகின்றான். அது மெலிந்த உருவமுடைய சாப்பாட்டுக்கே அரை சாப்பாடு சாப்பிடுகின்ற அல்லது சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுகின்ற பூனை என்பது அதை பார்த்தவுடன் தெரிகின்றது. இந்த படை வீரன் அந்த பூனையை கொண்டு வந்து அந்த பொந்தின் அருகிலே விட்டதும் அந்த பூனை லாவகமாக அந்த பொந்தினுள்ளே தன்னுடைய தலையை நுழைத்து எலியை பிடித்து விடுகின்றது. இப்பொழுது எல்லோருக்கும் ஆச்சரியம். மன்னன், இளவரசன், மந்திரி எல்லோருக்கும் ஆச்சரியம். இப்பொழுது மன்னன் அந்த படை வீரனை பார்த்து கேட்கின்றார், இந்த என்னுடைய அரண்மனையில் வளர்கின்ற பூனை அல்லது பக்கத்து நாட்டு மன்னனின் அரண்மனையிலே வளர்கின்ற பூனையால் முடியாததை உன்னுடைய பூனை எவ்வாறு சாதித்தது என்று சொல்லி கேட்கின்றான். உடனே படைவீரன் சொல்கின்றான், மன்னா, அரண்மனையில் வளர்கின்ற பூனையோ நன்றாக சாப்பிட்டு தின்று கொழுத்து ஆரோக்கியமாக இருக்கின்றது, அதற்கு உணவு தேவை என்று அவசியமும் இல்லை.
பசியும் இல்லை. ஆனால் என்னுடைய பூனையோ அவ்வாறு இல்லை, அதற்கு அரைகுறை சாப்பாடு தான் கிடைக்கும், மிகுந்த பசியுடன் இருக்கின்றது. அதனால் தான் அது இலகுவாக எலியை உடனடியாக பிடித்து கொண்டது என்று சொன்னதும் எல்லோருக்கும் அவன் சொன்ன விடயம் புரிகின்றது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கும் புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். நாங்களும் ஏதாவது சாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எங்களுக்கு இருக்குமாக இருந்தால் நாங்கள் கொஞ்சம் பசியுடன் தான் இருக்க வேண்டும். நன்றாக வயிறு முட்டை சாப்பிட்டு ஓய்வெடுத்து ஒரு விடயத்தை சாதிக்க வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோமாக இருந்தால் நிச்சயமாக அது எங்களால் முடியாது. இதனைத்தான் பெரியவர்கள் பசித்திரு தனித்திரு என்று சொல்லி குறிப்பிடுவார்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.